அனைவருக்கும் விடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் எம்டி பாக்ஸ் மற்றும் சாரம் பெறாத கிரகங்களை பற்றிய பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ராகு சாரத்தில் கிரகம் இல்லைன்னா, அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகமும் இல்லாதவங்க வெளிநாடு போகும்போது பார்த்து கவனமாக போகணும். இல்லைன்னா வெளிநாடு போகிறதுல நிறைய தடைகள் வரும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுல சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஸோ அந்நிய மக்களோட பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக பழகணும். இதனால் சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்த வடை வந்து அடிக்கடி தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். இடியாப்பம் அடிக்கடி தானம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ ராகுவோடைய புண்ணியம் இன்க்ரீஸ் ஆகி உங்களுக்கு இந்த தடைகள்லாம் விலக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சூட்சும பரிகாரங்களை பற்றி விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்பு முப்பத்தி மூணாவது வகு முப்பத்தி மூணு வகுப்பாக இதை நடத்த போகிறேன். இது வந்து மே பதினேழாம் தேதி மூன்றாவது சனிக்கிழமை நடைபெற போகுது. மூன்று மணி நேர வகுப்பு. ஸோ இந்த வகுப்புக்கான கட்டணம் ஐநூறு ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.